அப்பத்தா, எனக்கு செயினுக்கு பதிலா தங்கத்தை கொலுசு செஞ்சு தருவியா? அடுத்த வருஷம் பிறந்த நாளைக்கு செயின் எங்க அம்மா எடுத்து போட்டதும் எனக்கு தரவே தராது.
அப்படியே தங்கம், கொலுசா பிள்ளைக்கு வேணும். அதை முத சொல்லியிருக்க கூடாதா? கொலுசா செஞ்சு போட்டுருவேனே. அவன் ஆத்தாக்கறிக்கு வேண்டிய செயின் போட்டேன். என் அழகு அருமை பேச்சுக்கெல்லாம் செயின் செஞ்சேன். அவன் ஆத்தாக்கறி போட்டுட்டு சொல்லுன்னு நான் பாத்துக்கிறேன். உனக்குன்ட்டு தந்தது நீ மட்டும்தான் போடணும். நீ வேணா என் மாமன் போட்டுக்கிடலாம், வந்தவெல்லாம் போட முடியுமா? அப்புறம் உனக்கு சித்தியை பிடிச்சிருக்கா? உன்ட்ட நல்லா பேசிக்கிட்டுதானா? சொல்லு. உனக்கு பிடிச்சாதான் சித்தப்பாக்கு அந்த பொண்ணை கட்டி வைக்கணும். என்ன சொல்லுத?
அப்பத்தா, எனக்கு அவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க அழகா இருக்காங்க. என்னை நல்லா தூக்கி தூக்கி வச்சிருந்தாங்க, முத்தம் கொடுத்தாங்க, நல்லா பேசினாங்க, பாவமா பேசினாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்பத்தா. இவங்கதான் நம்ம சித்தப்பாக்கு சித்தி, வேற யாரையும் போடக்கூடாது.
சித்தப்பாக்கு சித்தி இல்லடி, உனக்கு சித்தி. என்ன? அண்ணி, அப்ப நாங்க கிளம்புதோம். நேரம் ஆகுதுல்ல, இப்பவே மணி 8 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போக எப்படியும் 12, 12:30 மணிக்குள்ள போய் சேர்ந்துருவோம். போயிட்டு போன் போடுதோம். நன்னி, ஏ குட்டி பாப்பா, பிறந்தநாள் பாப்பாவா நீங்க? கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு?
ஐ சித்தி, சித்தி, என்னை தூக்கு.
என்ன அஞ்சலி, அஞ்சலி குட்டி, உங்களுக்கு என்ன வேணும்? சாக்லேட் வாங்கி தரட்டுமா?
சரி சித்தி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன வீட்டுக்கு போறீங்களா? அது இந்நேரமா? அதெல்லாம் முடியாது, நான் விட மாட்டேன் பாரு. இப்ப எப்படி வீட்டுக்கு போக முடியும்? 2 நாள் இருந்துட்டு தான் போகணும். நாங்க உங்க வீட்டுக்கு வந்தோம், ஒரு நாள் இருந்துட்டு தானே வந்தோம். உங்க தோட்டம் தரவெல்லாம் சுத்தி காமிக்கல, போய் பாக்கல. அத மாதிரிதான் நீங்களும் இங்க இருந்தே ஆகணும். எங்க தோட்டம் தரவு எல்லாம் வீடு எல்லாம் நீங்க பாக்காண்டா பண்ணையெல்லாம் பார்த்துட்டு 2 நாள் இருந்துட்டு தான் போகணும். அது இல்லாம 2ஆம் நாள் போய் இங்க ஜோசியர் இருக்காரு, போய் நான் குறிச்சுக்கிட்டு அப்புறம் தான் போகணும். இப்ப மேல விட மாட்டேன் பாரு. இது ஏழாயிரம் என்ன?
அதுக்கு இல்லக்கா, அங்க சேகர் அங்க இருக்கான், சாப்பாடு எதுவும் பாக்கணும்ல. 2 நாள் இருந்தா பிள்ளை கடையில சாப்பிடவும் மாட்டான். அதான் போயிட்டு இன்னொன்னு வேணா வாரேன்க்கா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆம்பளை போய் தானே கடையில சாப்பிட்டுடுவான். 2 நாள் ஒண்ணும் இல்ல. இல்ல போன போட்டு கொடு, நான் பேசுறேன். பைக் எடுத்துருங்க வாயான்ட்டு உடனே வருவான் பாரு.
ஐயோ, இது பேசுற பேச்ச பார்த்தா இங்கேயும் இன்னைக்கு டேரா போட்டுரும் போல இருக்குதே. இந்த அம்மா ஓடி நம்ம வந்திருக்க கூடாது, நம்ம பண்ண தப்பு. பாவம் கெஞ்சுதாகல, என்னதான் பெத்தவங்கல்ல, கெஞ்சும் போது மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்க அப்படின்ட்டு தான் வந்தோம். ஷே, எப்படிதான் ஆகும்ட்டு எனக்கு தெரியும், முன்னக்கூட்டியே தெரியும். அத்தா அன்னைக்கே சொன்னார், போனோமா கிளம்புனமான்ட்டு இருக்கணும்ட்டு. ஐயோ, இன்னும் என்னென்ன அனுபவிக்கணுமோ.
பொன்னி போ, இந்த குழந்தை கூப்பிடுதுல, அப்படி வெளியே போயிட்டு வா போ. வெளியே போய் காத்தால வந்து பேசிக்கிட்டு இருங்க. ஆமா பொன்னி போ, தோட்டத்தெல்லாம் சுத்தி பாரு. உனக்காகவே <laughs> பாண்டி தோட்டத்தை எல்லாம் சரி பண்ணி சரி இரு என்னத்தெல்லாமோ பண்ணி வச்சிருக்கான், போய் பாரு போ. அஞ்சலி கூட்டிட்டு போமா சித்தியே. அப்பாடி போயிட்டா, நின்னா முறைச்சுக்கிட்டே கிடப்பா. நல்ல வேலை. சரி 2 நாள் எப்படின்னு டேரா போட்டு நாளை குடிச்சிட்டு போயிருவோம். மீனா, என் மூத்த மருமகளை பாத்தியா? பல்லும் தள்ளி இருக்கத.
வாயினா வாய் அப்படி வாய் பேசுவா. வாய்க்கே பல்லு ரெண்டு வெளியே வந்துருச்சு. <laughs> ஏ பொன்னிய பார்த்தால அவளுக்கு காரமா எரியுது போல, கடுகடுகடுன்ட்டு நிக்குதா பாரேன். வீட்டுக்குமே போன்ட்டு நிப்பா அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு.
என்ன பொன்னிய காங்கள இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க? ரூம்ல எதுவும் இருக்காளோ? இதான் நமக்கு சரியான டைம். கூப்பிட்டு வெளியே போய் அவ மனசை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம மனசை அவ புரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா பேசி எடுத்து வச்சுக்கிடணும். என்ன மாமா அத்தை சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாடா, இப்பவுமே கிளம்புறேன்ட்டு நிக்காக மூணுரும் பையன் தூக்கிக்கிட்டு. அதான் எப்படி விட்டுருவோம் நம்ம, ரெண்டு தான் இருங்க நாளை குறிக்கணும் அப்படின்ட்டு இடிச்சு வச்சிருக்கு. போ மாமா கூட்டிட்டு அப்படியே அவன்கிட்ட எதுவும் பேசிக்கிட்டு போ, அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கு போல அல்லாம.
அதுக்கு என்ன மாமா, நான்லாம் இருக்கேன் பேச்சு துணைக்கு. வாங்க அப்படியே ஒரு ரவுண்டு பேசிக்கிட்டே நடந்து போவோம் வாங்க.
அண்ணி இதான் உங்க மூத்த மருமகளா? கூட மாட இருக்கலாம்ல, பார்த்தா நல்ல பிள்ளைட்டன்னு தெரியுது. எதுக்கு தனியா போனாங்க? அதை ஏன் கேட்க மீனா, நல்லா தான் இருந்தா. கல்யாணம் முடிஞ்சு 6 மாசம் வர, 6 மாசத்துக்கு அப்புறம் தான் குழந்தை உண்டானா. அப்புறம் பேசி எடுத்து நல்லா தான் இருந்தா. சீமந்தம் முடியாத வரை நல்லா இருந்தா. சீமந்தத்துக்கு வீட்டுல பிள்ளை வர போனா ஆத்தாக்கறி என்ன சொல்லி கொடுத்தாலோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் பிள்ளையும் தலையும் இங்க கூட்டிட்டு வந்த உடனே தனியா தான் போகணும், இல்லாட்டா எங்களுக்கு சொத்து எழுதி வைங்க அப்படி இப்படி காய்ச்சி மூச்சு நின்னுட்டா. நான் விட்டுனாக்கும் இந்த தனியா போறதா போயிரு, சொத்து பத்துன்ட்டு ஒரு துட்டு தர மாட்டேன். என் இளைய மாமன் இருக்கான், அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எதுவும் பார்க்க முடியும், உன் இஷ்டத்துக்கு அங்க ஆட முடியாது அப்படின்னா அந்த ஆளை மாப்பிள்ளை இழுத்துட்டு போனவதான். கொஞ்ச நாள் பேச்சே இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட பேச்சே இல்ல. இந்தா இப்ப இருந்தே ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்தா வீட்டுக்கு. என்ன ஏதுன்னு கேப்பா, மூஞ்சி இழுத்துக்கிட்டே நிப்பா. அவன் தான் நல்லா பேசிடுவான். என்ன செய்ய, நம்ம பிள்ளைக்காண்டி அனுசரிச்சு தானே போய் ஆகணும். அப்படியே இருக்கேன். நான் வீட்டுல போய் எட்டி பார்க்க மாட்டேன். அவன் பிள்ளைய தூக்கிட்டு வருவான். அவன் என்னைக்காவது ஒரு நாள் வருவா, ஆண்டு கொடுக்க அமாவாசைக்கு இருக்க அம்புட்டுதான். ஓஹோ, சொத்து பத்தெல்லாம் இப்பவுமே வேணும்னு கேட்காங்களா? இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம் இப்படிதான் நீ இருக்கு. வந்தவொடனே சொத்தை பிரி, குடும்பத்தை பிரி, ரெண்டாக்கு பாதையை ரெண்டா போடு அப்படின்ட்டு நிக்காதுங்க. குடும்பம்னா அவளுக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. புருஷன் மட்டும் போதும், புருஷன் சம்பாத்தியம் மட்டும் போதும், இப்படிதான் இருக்காளுங்க நிறைய பேர். என்ன செய்ய மீனா, காலம் கெட்டு போய் கிடக்குது. ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெற்றதுக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைய பெத்தேன்லேன்னு இப்பதான் யோசிக்கேன். நம்மகிட்ட என்ன ஏதுன்ட்டு ஒரு அன்பாவது பேசணும்ல, ஒரு போன் போட்டு என்னன்ட்டு கேட்கும். இவனு ஒரு கல்யாணம் முடியாத வரை அம்மா அம்மான்ட்டு இருப்பான். பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் ஓடியே போயிருவான் பின்னாடி. அப்படிதான் இருக்கு இந்த காலம். ஒன்னும் சொல்லதுக்கு இல்ல. என்னமோ சொத்து பத்து கொஞ்சம் உங்க மாமங்கார சேர்த்து வச்சதுனால நான் பொழைச்சேன், இல்லாட்டா என் பாடு திண்டாட்டம் தான். சரி வாயேன், என் மூத்த மகனுக்கு ஆல்பம் இருக்கு, கல்யாண ஆல்பம். நீ பாக்கல இல்ல, காமிச்சு தரேன் வா. அதுல உன் மாமா இருப்பாரு, போட்டால எப்படி இருக்காருன்ட்டு பாரேன் வா. என்னங்க நீங்க எது சொன்னாலும் ஒரு அர்த்தம் இருக்குங்க அதுல. நான் கூட நினைச்சேன் நம்ம பிள்ளை முத பிறந்த நாள்ல நம்ம வீட்டுல வச்சு எடுக்காம இவர் இங்க கூட்டிட்டு வராரு அப்படின்னு கொஞ்சம் கோவமா தான் வந்தேன். ஆனா பாருங்க, வந்ததுக்கு ஒரு பவுன் தங்கச்சங்கிலி கிடைச்சிருக்குங்க. இன்னும் வருஷம் வருஷம் உங்க அம்மா என்ன சொன்னாலும் சரிதான், அது எப்பவும் கத்துறது தானே. வந்து எதையாவது வாங்கிட்டு போயிடணும். என்னங்க?
நான் தான் சொன்னேன்ல, நான் செஞ்ச எதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குன்னு. என்னை புரிஞ்சுக்கிட்டது நீ அவ்வளவு வந்தியா.
ஆமா, இப்ப ஒரு புள்ள வந்திருக்க, நிறைய நகையெல்லாம் போட்டிருக்கு. ஆனா அந்த நகையெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு உங்க அம்மாக்குள்ள நகையா தான் இருக்கும்னு நினைக்கேன். இந்த பிள்ளை சொந்தக்கார பிள்ளையா? ஆள் நல்லா தான் இருக்கா.
ஆமா, எங்க அம்மா நகை தான் அப்படி இப்படின்னு சொன்னா இப்ப கிடந்து அதுக்கும் ஆடுவா. இவ்வளவு நாள் ஆச்சு உங்க அம்மா எனக்கு ஏதாவது ஒரு நகை கொடுத்துருக்கா அப்படி இப்படின்ட்டு நீ நம்ம கொன்னு தண்ணி குடிச்சிருவா. அதனால தெரியாத போலயே பேசிடுவோம்.
என்னங்க உங்கள்கிட்ட கேட்டா அங்க திரும்பி பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க சும்மா. இது உங்க அம்மாக்குள்ள நகை தானே?
சே சே, எங்க அம்மாக்குள்ள நகையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எங்க அம்மா யாருக்குமே கொடுக்காது. எங்களையே தொட்டு பார்க்க கூடாது. இதுல வரவுகளுக்கு குடுக்கு. கிறுக்கு நகை பேசாத. அப்படி நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா ஒரு வாக் போலாமா?
எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஒருக்கா பாத்திருக்கேன், அவங்க போட்டால பாத்திருக்கேன். அந்த நகை மாதிரியே தான் இருக்கு. இருந்தாலும் பாத்துடலாம். ஆமா, இந்த பிள்ளை எப்படி பிடிச்சாங்க?
ஐயோ, இவ வேற கெட்டதே கட்டுட்டு இருப்பா. இங்க பாரு செல்ல குட்டிலா, மத்தவங்க பேச்சு நமக்கு என்னத்துக்கு? வா, சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமா மூட்ல ஜாலியா ஒரு நடந்துட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம் வா.
சித்தி, எனக்கு நீங்க கீ கொடுத்தா டான்ஸ் ஆடக்கூடிய பொம்மை வாங்கி தந்திருக்கீங்களா? இனி வரும்போது பீகாக் பொம்மை, கண் சிமிட்டும் பொம்மை, கார் பொம்மை இதெல்லாம் வாங்கிட்டு வருவீங்களா சித்தி?
சரிடி தங்கம், கண்டிப்பா வாங்கிட்டு வரேனே. இன்னைக்கு சித்தி வரேனான்னு தெரியல, வந்தா கண்டிப்பா உனக்கு வாங்கி தரேன். இல்லையா வீட்டு அட்ரஸ் வாங்கி கொரியர் பண்றேன்.
ஐ அம்மா அப்பா, இதான் எங்க அம்மா அப்பாவும் சித்தி. அம்மா, இங்க ரெண்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
என்னம்மா உன் பேர் என்னது? எந்த ஊர் உங்களுக்கு? சொல்லவே இல்லை என் மாமியார். ஆனாலும் ஒரு வார்த்தை உன்னைய பத்தி. என் குழந்தை கல்யாணம் பண்ண போறது நீதானா?
ஐயோ, என்னத்த நான் சொல்ல.
எங்களுக்கு பக்கத்து ஊர் தாங்க. என் பேரு பொன்னி. புள்ள நல்ல பிள்ளையா இருக்கு. இவளுக்கு போய் மருமகளாவா வரணுமா? வரவே கூடாது. விட்டுருவோமா என்ன? நாலு மூணு சொல்லி கெடுத்து விட்டுற மாட்டேன். இவரை இப்ப ஏதாவது சொல்லி கொளத்தி விட்டாதான் இவள்கிட்ட நம்ம எதையாவது சொல்ல முடியும். என்னங்க, எனக்கு ரெண்டு வடை சாப்பிடணும் போல இருக்கு, வடை வாங்கிட்டு வரீங்களா?
என்ன வடையா? இந்நேரம் வேண்டி வடை சுட்டு வச்சுட்டு இருக்கான். சரி அப்படின்னா நீ வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே நடந்து போய் வடை ஏதாவது இருந்தா வாங்கிட்டு வரலாம்.
அதெல்லாம் இல்ல, நான்லாம் வரல, எனக்கு தலை நல்லா வலிக்குது. போங்க, எங்கிட்டாச்சும் சுத்தியாவது எனக்கு ரெண்டு வடை வாங்கிட்டு வாங்க.
ஓகே, நம்மளை கலட்டி விட ஏதோ பிளானா போட்டிருக்கா. சரிம்மா, போய் வாங்கிட்டு வரேன். என்ன பேசிட்டு.
என்ன பொன்னி, என்ன படிச்சிருக்க? நீ மட்டும்தானா இல்ல கூட பிறந்தவங்க யாரும் இருக்காங்களா? இல்ல இல்ல, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான். அவன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான். வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன். ஏய் அப்பா, நல்ல பெரிய படிப்பத்தையும் படிச்சிருக்கா. நம்ம தான் 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கோம். எல்லாத்துலயும் நமக்கு கூட கூடத்தையும் இருக்கா. சும்மையே இந்த மாமியா கிழவி நம்மள மதிக்க மாட்டா. இதுல இப்படி ஒரு பொண்ணு வந்தா தலை கீழே போட்டு நம்ம சமட்டிட மாட்டா. இப்படியே விடக்கூடாது. இந்த வாண்டு வர நிக்கி எதையாவது சொல்லி கொடுத்துரும். இதை பையன் அனுப்பிட்டு இங்க உள்ளதை ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்துட வேண்டியதே. ஏய் போ, பாட்டி ஏதோ உனக்கு கேக் ஏதோ வச்சிருக்கான், போய் சாப்பிட்டுட்டு வா போ. நல்லா தான் இருக்க, அழகா வேற இருக்க, அறிவாவும் இருக்க. பிற ஏன் இந்த குடும்பத்துல இருந்து வாக்கப்பட்டு நினைக்க?
ஐயே, இதெல்லாம் குடும்பமா? என் தலையெழுத்து இங்க வந்து வாச்சிட்டேன். என்ன சொல்லதுக்கு, இந்த வீடை பார்த்து மயங்கிறாதீங்க. வீடுதான் இம்புட்டு பெருசு. பாரு, ஒரு ஆளை வேலைக்கு போட்டிருக்கோம். இந்த கிழவி போடாத துட்டு போயிருமா. நம்மளையே எல்லாம் செய்ய சொல்லும். அதை தூரு, இதை பெருக்கு, இதை தொட, அதை இது பண்ணு, அப்படி செய் இப்படி செய்யுன்னு இருக்கவே விடாது. புருஷன் கூட கொஞ்ச நேரம் கூட பேச விடாது. அதுக்கு தானே நான் தனியா போனேன். இல்ல என்ன, நான் தனியா போகக்கூடியவளா? நான் குடும்பம் குடும்பம் குடும்பம்ட்டு தான் அப்படி இருந்தும் 7-8 மாசம் பல்ல கடிச்சிட்டு தான் இருந்தேன். ஆனா இது பொல்லாத்தது, சரியான பணப்பியை தான். ஒன் டைம் மட்டும் நகை போடுறேன்னு சொல்லிதான் உன்னைய கெட்டுதா. இதே வேற ஏதாவது பொண்ணு கூட கொஞ்சம் போடுறான்னு வையேன், அவளை பார்த்து போயிருவா. சரியான பண பிசாசு பொன்னி, என் கூட பிறந்தவளாட்டம் உன்ட்ட சொல்லுதேன், வேணாம். சரி, வேலை சொல்லியே செஞ்சுட்டு போலான்னு வையேன், புருஷன் கூட அன்பா இருந்து பேசக்கூடாது. அடுத்த ராத்திரி வந்து கூப்பிடும், ஏ அங்கிட்டு தண்ணி பாயுது, இங்கிட்டு தண்ணி பாயுது, அதை பெய்யாட இதை பெருக்கு, இந்த மழை பெய்தாப்புல இருக்கு, துணியை எடு அப்படின்ட்டு சொல்லும். இதெல்லாம் ஒருத்தங்க பொறுக்க முடியுமா என்ன? பாண்டி என்னமோ நல்ல பையன்தான், இருந்தாலும் வேணாம். நம்ம வீட்டுல பொண்ணோ மாப்பிள்ளையோ பாக்கிறதா இருந்தா அந்த குடும்பத்தை பார்த்து தான் கொடுப்பாங்க, அப்படிதானே? குடும்பமே சரியில்லை, வேற என்ன? வேற நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு. இங்க வந்தேன்னு வையேன், சொத்துக்கு ஆசைப்பட்டோ சுகத்துக்கு ஆசைப்பட்டோ வந்தேன்னு வையேன், உனக்கு சந்தோஷம் காணாமே போயிரும். பாத்துக்க. என்னவோ சொல் தோணுச்சு, உன்னைய பார்த்தோன்னே என் தங்கச்சி மாதிரியே இருந்துச்சு, அதான் சொல்றேன்.
ஆமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டும் இந்த குடும்பத்துல இருந்து வாக்கப்படுறதுக்காக நான் உட்காந்துருக்கேன். ஐயோ, நானே எப்படி சொல்ல, எங்கிட்டு தொடங்க, எதுவும் நம்ம உழவி வச்சா நாளைக்கே நம்ம வீட்டுல பிரச்சனை ஆயிருமே அப்படின்ட்டு ஒரே ஒரு இதுக்கு தான் பல்ல கடிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
என்ன பொன்னி, பொய் பேசுன்னு நினைக்கிறியோ? ரொம்ப யோசிக்கிற. நல்லா இருக்கணும் தான் நல்லா நினைப்பேன். எந்த பொண்ணும் பொய் பேசி நமக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? நீ போடுற நகையில என்ன பாய் தரவா போற? அப்படிலாம் இல்ல இல்ல, என்னமோ தோணுச்சு, அப்புறம் உங்க விருப்பம். என்னங்க அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கோங்க, நான் சொன்னதுதான் சொல்லுவாங்க.
இல்லக்கா, எனக்கே சொல்ல போனா இதுல விருப்பம் இல்லதான். அம்மா அப்பாவுக்கு தூரத்து சொந்தமாமே, குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு நாள் வந்தோம், அப்ப பிடிச்சிருச்சு போல. அப்படிதானதான்க்கா, எனக்கே விருப்பம் இல்லதான். நான் அம்மா அப்பா பேச்ச மீற முடியலன்ட்டு உக்காந்துருக்கேன்.
இந்த அம்மா அப்பா பேச்செல்லாம் இந்த விஷயத்துல கேட்கவே கேட்காத. நான் சொல்லி கேளு. அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களா கூட இருந்து வாழ போறாங்க, நீ தானே வாழணும். நீ கட்டி கொடுப்பாங்க, அவங்க பாட்டு போயிருவாங்க. இங்க வேலை சொல்லி ராத்திரி பகலா பாக்குறது யாரு? நீ தானே. என்னமோ மனசுல பட்டது சொன்னேன் தாயி, அப்புறம் உன் விருப்பம்.
இல்லக்கா, நீங்க நல்லதுதான் சொல்லுவீங்க, புரியுது. சரி, நான் பாக்குறேன்.
அப்புறம் நான் இப்படி சொன்னேன்ட்டு யார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காத. என்ன பொண்ணி, என்ன இருந்தாலும் குடும்பம்ல இப்படி சொல்லிட்டாலே அப்படி சொல்லிட்டாலேன்னு வரும். நான் நல்லதுதான் சொன்னேன். சரி, எப்படியோ யார்ட்டையும் சொல்லாத.
ஆ சரிங்கக்கா, சரி, அதெல்லாம் நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். நீங்க ஒரு அக்கா மாதிரி எனக்கு.
அப்பாடா, சொல்ல வேண்டியதை கரெக்டா சொல்லிட்டோம். அப்பா, இப்பதான் திருப்தியா இருக்கு. நம்ம சொன்னதை கேட்டு ராத்திரி ராத்திரி ஓடினாலும் ஓடிடுவாங்க போல இருக்கு.
என்ன அண்ணி கூட நின்னு பேசிட்டு இருக்கா? ஐயோ, இவங்க என்னத்த ஒழுதி வச்சாங்களோ தெரியலையே. சும்மாவே நல்ல எண்ணம் கிடையாது. என்ன சொன்னாங்களோ? சரி, என்ன சொன்னா என்ன, பொன்னி நம்மள புரிஞ்சுக்கிட மாட்டா. அண்ணி.
வாங்க குழந்தைனாரே. என்ன பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, ஆனாலும் இந்த அண்ணிட்ட ஒரு வார்த்தை சொல்ல தோணல. என்ன நீங்க சொல்லட்ட என்ன, நானும் அவளும் நல்லா பேசி புரிஞ்சுக்கிட்டோம். என்ன பொன்னி? ஆமா, இதுதான் உங்க அண்ணியா? நல்லா பேசிக்கிட்டாங்க.
ஆமா, அண்ணி நல்ல தங்கமான குணம். எது சொன்னாலும் உண்மையைத்தான் சொல்லுவாங்க, பொய் பேசவே தெரியாது. இல்ல நீ?
என்ன இவன் நம்ம புகழ்ந்து பேசுறானா இல்ல கிண்டல் பண்றானா? சரி என்னமோ சொல்லிட்டு போட்டோம். சரி நீங்க ரெண்டு சின்ன சிறுசுங்க ஏதாவது பேசணும்னு ஆசைப்படுவீங்க, நான் எதுக்கு கூடால? சரி பாரேன்.
பொன்னி, நீ வருவியோ வரமாட்டியோ என்னமோன்னு மனசுக்குள்ள அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. உன்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் மனசே அப்படி ஐஸ் போல சில்லுன்னு ஆயிடுச்சு. வா பொன்னி, உனக்காக என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்னு காமிக்கணும்ல, வா.
இல்லைங்க இந்நேரமா வேணாங்க, தலை வெளிச்சாப்புல இருக்கு, காலையில பாத்துக்கலாம்.
அட வா பொன்னி, தலைவலி தானே, 5 நிமிஷத்துல பறந்து போகும். என் கூட கார்டனுக்கு வந்து பாரு, உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்ட்டு. வா பொன்னி.
ஐயோ இவன் வேற கொள்ளு கொள்ளுன்னு கொள்றான். ஆ வரேங்க. அப்பா இடத்தையே மாத்திட்டீங்க. எப்படி இந்த இடம்? எப்படி நல்லா இருக்குங்க. இது கூட அப்படி ஹாயா இங்க உட்காந்து அப்படி கார்டன் ரசிக்கலாம். என்ன நிறைய பூச்செடி வச்சிருக்கீங்களா? அப்பா என்ன ரோஸு, பன்னீர் ரோஸ் அப்படி பூத்திருக்கு.
ஆமா, என் பொன்னிக்கு செடினா விருப்பம், எனக்கு என் பொன்னி மேல விருப்பம். அதான் உனக்கு பிடிச்ச ரோஜா பூ எல்லாம் வீட்டுல ஒரு இடம் விடாம எல்லா இடமும் வாங்கிட்டேன். எப்படி பூத்து குலுங்குது பாத்தியா? இதோ இந்த ஊஞ்சல் பாரு, உனக்கு ஊஞ்சல் பிடிக்கும்ட்டு அத்தை சொல்லியிருக்காங்க. அதான் நேத்து வாங்கி கெட்டி, அப்பா நேத்து தூங்குறதுக்கே 11:45 கிட்ட ஆயிடுச்சு ராத்திரி. உனக்காக ராத்திரி ராத்திரியோடி ஊஞ்சல்லாம் செட் பண்ணியிருக்கேன். இதுல உட்காரு பொன்னி.
எனக்காக ஊஞ்சல் போட்டீங்க? ஐயோ நானும் அஞ்சலி பாப்பாக்குன்னு நினைச்சேன். ஐயோ நம்ம பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கோம். பாவமா இருக்கு, நல்ல பையன் வேற, இவ்வளவு ஆசை வச்சிருக்கான் அவன் மேல. ஐயோ இன்னும் இதை வளரவே கூடாது, வேண்டாம். வீட்டுல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி இப்ப நம்மள்ட்ட சொல்லியே ஆகணும் இவன்ட்ட. இல்ல இது இன்னும் பெருசா போய் பூதாகரமா வெடிச்சிரும். நாளைக்கு நம்ம இல்லைன்னா அவன் இருப்பானே தெரியல, அந்த லெவல்ல இருக்கானே. ஐயோ எப்படி சொல்ல? இல்ல இல்ல இதை விட்டா இன்னும் சொல்லாம இருக்கக்கூடாது.
இப்ப வேணாம், நீ பிறந்தநாள் சந்தோஷத்துல இருக்கான், சந்தோஷமாவே இருக்கட்டு. நாளைக்கு அவங்க அம்மா தான் சொன்னாங்களே தோட்டம் தோட்டம்ட்டு சுத்தி பாருன்னு. நாளைக்கு நானும் பாண்டியும் மட்டும் போறோம்னு சொல்லி பைய கூட்டிட்டு போய் எல்லா விவரத்தையும் சொல்லிடணும். இன்னும் இதுக்கு மேல இழுத்தோம் நல்லா இருக்காது, நமக்கு தான் பாவம் வந்து சேரும். நல்ல பையன் வேற.
என்ன பொன்னி என்னவோ யோசிச்சுட்டு இருக்க? எதுனாலும் சொல்லு. இதோட பெரிய ஊஞ்சல் கட்டணுமா, இல்ல இன்னும் பெரிய ரோஸ் செடியெல்லாம் வாங்கி வைக்கணுமா? என்ன சொல்லு பொன்னி, உனக்காக நான் எதையும் பண்ணுவேன்.
இல்ல உங்கள்ட்ட கொஞ்சம் நான் நிறைய பேசணும், தனியா பேசணும்.
இப்போ பேச வேண்டியதானே பொன்னி, தனியா தானே இருக்கோம். பரவாயில்ல சொல்லு.
இல்லைங்க, இப்போ வேணாம். நாளைக்கு உங்க தோட்டம் துறவுலாம் இருக்கு சுத்தி காமிக்கேன்னு அத்தை சொல்லியிருக்காங்கல்ல, அங்க நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போவோம், வேற யாரும் வேணாங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் எனக்கு பேசணும், நிறையவே பேசணும். நாளைக்கு ரொம்ப முக்கியமா உங்கள்கிட்ட பேசணும், சரியா?
அம்புட்டு தானே, அதுக்கு என்ன, ரெண்டு பேரும் பைக்ல சோடியா போய் இறங்குவோம். என்ன ஊரே நம்மள பார்க்கணும்.
இல்ல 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 இல்ல, பைக்கெல்லாம் வேணாம், நம்ம அப்படியே பேசிட்டு நடந்தே போவோம், சரிங்களா?
ம் ம் சரி பொன்னி, சரி, கண்டிப்பா. அப்புறம் எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்த சாரியும் நகையும் போட்டிருந்தீங்க, எங்க அம்மாவோட நகையும் என்ன அழகா இருந்து தெரியுமா? அப்பவே உனக்கு தூக்கிட்டு போய் தாலி கட்டிடலாம்னு நினைச்சேன். அவ்வளோ அழகா இருந்த பொன்னி, எனக்கு உன்னைய ரொம்ப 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 பிடிக்கும். கண்டிப்பா நாளைக்கு ரெண்டு பேரும் போறோம், சரியா?
ஆ சரிங்க, நாளைக்கு காலையில கண்டிப்பா போகலாம். எனக்கு கொஞ்சம் தலை வெளிச்சாப்புல இருக்கு. ஊஞ்சல்லாம் அழகா தான் இருக்கு. இப்போ ஊஞ்சல் ஆடினேன்னா எனக்கு கூட எம்பிட்டு தலைவலி வந்துடும். அதனால நாளைக்கே வந்து ஊஞ்சல் ஆடுறேன். சரி தூங்குங்க, நான் போறேன்.
நீ சூடும் ஒரு பூ தந்தால் என் ஆஸ்தியெல்லாம் கொடுத்தேன். உன் வாயால் என் பேர் சொன்னால் உன் காலடியில் கிடப்பேன். தூக்கத்தை தொலைத்தேனே துடிக்குது நெஞ்சம், தலை போன சேவல் போல் தவிக்குது அங்கம். இரண்டில் ஒன்று சொல்லிவிடு, இல்லை நீயே கொள்ளிடு. ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழுந்தாய்?